ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் சூரிய பகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியான அருள் புரிவாய். ஓம் சூரிய பகவான் திருவடிகள் போற்றி போற்றி. 22/9/2024 புரட்டாசி மாதம் 6ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை பஞ்சமி திதி மாலை 3:45 வரை உள்ளது. அதன் பிறகு சஷ்டி திதியாகும். கிருத்திகை நட்சத்திரம் இரவு 11:03 வரை உள்ளது. அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரமாகும். வஜ்ர நாம யோகம், கரசை கரணம் இன்று. நாள் முழுவதும் சித்தயோகம், நேத்திரம் 2, ஜீவன் அரை உள்ள நாள். விவாகச் சக்கரம் வடமேற்கு, வாரசூலை மேற்கு. யோகினி பூமியில். பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், போராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டு. குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 7:30 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 4:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.